அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் சுத்தமானதாகவும் சுகாதாரமானதாகவும் இருக்குதா சொல்லுங்கள்? அந்த தண்ணியை இயற்கை முறையில் எப்படி சுத்திகரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உடனே உங்களுக்கு தோணும், என்ன தண்ணி சுத்திகரிக்கணுமா, அது எதுக்குப்பா சுத்திகரிக்கணும், தண்ணி ஏற்கனவே சுத்தமாக தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஏன்னா தண்ணீரை பொறுத்தளவில் நம்ம சுத்திகரிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் ஆறு ஓடிட்டுருக்கோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிச்சு தண்ணியெல்லாம் கலந்து விட்டுருவாங்க. ஆனால் கொஞ்ச தூரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கும். அப்போ பாருங்கள், அந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தண்ணி தன்னைத்தானே சுத்திகரிச்சு வச்சா இல்லையா, அதை போய் நம்ம சுத்திகரிக்கணுமா? இருந்தாலும் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி சுத்தமானதாகவும் சுகாதாரமான இல்லாத போது அதை நம்ம கொஞ்சம் சுத்திகரித்து தான் ஆகணும். இயற்கை முறையில் எப்படி சுத்திகரிக்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீரோட சிறப்பு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றீங்க, ஒரு பத்து நாள் தங்கிட்டு போகலான்னு வர்றீங்க. நான் என்ன செய்கிறேன், நீங்கள் வந்ததுமே ஒரு டம்ளரில் தண்ணியும் இன்னொரு டம்ளரில் பழரசமும் கொடுக்குறேன். நீங்கள் எதை தேர்வு செய்வீங்க? நிச்சயமாக பழரசம் தானே கேட்பீங்க. தண்ணியை வந்து நம்ம தினம் குடிச்சிட்டு இருக்கனால அதுக்கு பெருசாக முக்கியத்துவம் தர மாட்டோம். நான் என்ன செய்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பத்து நாளுமே உங்களுக்கு தொடர்ந்து பழரசம் கொடுத்துட்டே இருக்கிறேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பத்தாவது நாள் எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே பேர் பழரசம் தான், அதை வச்சுட்டு எனக்கு தண்ணியை கொடுப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். என்னைக்காவது தண்ணி வேண்டான்னு சொல்லியிருக்கிறோமா? இல்லைல்ல. சாதாரணமானது தான் தண்ணி. ஆனால் இந்த உடம்புக்கு அடிப்படை தேவையாக இருக்குது. உணவு கூட பாருங்கள், நீங்கள் தினம் சாப்பாடே சாப்பிட்றீங்க, இல்லை பூரி சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, பொங்கல் சாப்பிட்டுட்டே இருக்கீங்கன்னா ஒரு பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நீர் பாருங்கள், பிறக்கிறதுலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். பிறக்கும்போது கூட முதல் உணவே தண்ணி தான். அப்பேற்பட்ட தண்ணியை நம்ம சுத்தமானதாகவும் சுகாதாரமாகவும் குடித்தாதான் இந்த உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதில் சில கெமிக்கல் கலந்துடுறாங்க அப்படின்னா அது உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா இல்லையா? அப்போ அது சுத்தம் பண்ணணும் தானே. தண்ணியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி தண்ணியெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா can water, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறோம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தண்ணீர். இந்த நாலு தண்ணி தான் பெரும்பாலும் குடிச்சிட்ருக்குறோம். இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். முதல்ல அந்த கேன் வாட்டர்னா என்ன, அது நல்லது தான் செய்யுதா அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க.
விஷமாகும் can water.
ஏன்னா அதை எப்படி அவங்க சுத்திகரிக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன பயன்படுத்துகிறாங்க எதுவுமே நமக்கு தெரியாது. அரசாங்கம் விதிக்கக்கூடிய விதிமுறைகளை பின்பற்றி தான் அவங்க அந்த தண்ணி தயாரிக்கிறாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. அதே மாதிரி தண்ணி வந்து நீண்ட நேரம் அந்த கேன் வந்து வெயிலில் இருந்தது அப்படின்னா அந்த பிளாஸ்டிக்கும் தண்ணியும் சேர்ந்து சில கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அது உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குங்கிறத நான் உங்ககிட்டே விட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வச்சு குடிக்கிறோம். சுடு தண்ணி வந்து நல்லது. ஆனால் அதே நேரத்தில் எல்லா நேரமும் நம்ம சுடு தண்ணியை கொதிக்க வச்சே குடிச்சிட்டு இருக்கிறோம்னு வச்சிங்களேன், உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்திடும். அளவுக்கு அதிகமாக நம்ம அதை வந்து கொதிக்க வைக்கும்போது நிச்சயமாக அதில் இருக்கக்கூடிய நல்ல சத்துக்கள் எல்லாமே ஆவியாயிரும். அந்த தண்ணி வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல் தான் செய்யும். அதே நேரத்தில் லேசாக சூடு பண்ணி குடித்தா நல்லது. சரி, நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை நம்ம குடிக்கும்போது எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு செடி வளர்க்குறீங்க. அந்த செடிக்கு சுடு தண்ணியை நல்லா காய வச்சு நல்லா குளிர விட்டுருங்க. அதை தொடர்ந்து ஊற்றிட்டே வாங்க, அந்த செடி பட்டு போயிடும். சரிங்க, அது பட்டு போதா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை நல்லா ஆற வச்சுருங்க. சூடே இல்லாத போது மீன் தொட்டிக்குள்ளே ஊற்றிட்டு அதில் ஒரு நாலஞ்சு மீனை பிடிச்சி உள்ளே போடுங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த மீன் வந்து செத்து போயிடும். ஏன்னா அதில் அந்த மீன் வாழ்றதுக்கு தேவையான எந்த ஒரு சத்து பொருள் இல்லாதனால அந்த மீன் செத்து போயிடும். சரிங்களா? அப்போ சுடு தண்ணி நம்ம குடித்தோம்னா உடம்புக்கு சக்தி கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிச்சுக்குங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வாட்டர். அந்த தண்ணியை குடிக்கிறது நல்லது தான். ஆனால் அதே நேரத்தில் அவங்களே என்ன சொல்கிறாங்க, நீண்ட காலம் நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம், மெக்னீசியம், சோடியம் இந்த மாதிரி சத்து பொருள்லாம் அது வந்து வெளியேற்றிடுது. அதனால் கை கால் வலி அந்த மாதிரி தொந்தரவுலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. கடைசியாக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தண்ணீர், அது என்னப்பா பாதிப்பு இருக்குது? அதை தாங்க நாங்கள் குடிச்சிட்ருக்குறோம். எங்களுக்கு can water குடிக்கிறது இல்லை, அதே மாதிரி ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறது இல்லை, கொதிக்க வச்சு குடிக்கிறது இல்லை. ஆனால் அரசாங்கம் குடிக்கக்கூடிய தண்ணியை தான் குடிச்சிட்ருக்குறோம். அதுலேயும் சில பாதிப்புகள் இருக்குது. நல்ல எண்ணத்தில் என்ன செய்கிறாங்க, அதில் ப்ளீச்சிங் பவுடர் போட்டுறாங்க. அப்பப்போ மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் அந்த ப்ளீச்சிங் பவுடர் கலந்த தண்ணி தான் வருது. அந்த தண்ணியை குடிக்கிறதுனால நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் அந்த ப்ளீச்சிங் பவுடர் கொட்டியிருந்தாங்க அப்படின்னா அது இயற்கை முறையில் எப்படி நீக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இந்த ப்ளீச்சிங் பவுடர் என்ன செய்யுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கொஞ்சம் மேலோட்டமாக என்னோடய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். இந்த கொரோனா சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கடை வச்சுருக்கிறேன். அந்த கடைக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, கூடையில் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி விட்டு போயிடுவாங்க. அந்த சமயத்தில் இது நல்லதுன்னு நானும் நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்புறம் என்ன ஆச்சு, அவங்க போட்டுட்டு போனதுக்கப்புறம் தொண்டை வலி வந்துருச்சு. ஆனால் ஏன் தொண்டை வலி வந்துன்னு எனக்கு தெரியாது. தொண்டை வலிக்குதுன்னு தெரியும், இயற்கையாக என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதெல்லாம் பண்ணி பார்த்தேன். தொண்டை வலி சரியாகவே இல்லை. சரி, ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் கொஞ்சம் மருந்து வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி சாப்பிட்டு சரியாகவே இல்லை. சரி, ரெண்டுமே செட் ஆகலை, அலோபதியில் மருந்து வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்டு பார்த்தா சரியாகலை. அப்புறம் ஒரு நண்பர்கிட்ட யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ப்ளீச்சிங் பவுடர் சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு இதை விட்டார். இந்த ப்ளீச்சிங் பவுடர் பயன்படுத்தும் போது கண் எரிச்சல் வரும், தொண்டை வந்து எரியும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் யோசித்தேன், பவுடர் போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தொண்டை வலி வந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து, அப்போ இதுதான் காரணமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ளீச்சிங் பவுடரெல்லாம் சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவி அப்புறப்படுத்திட்டேன். ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே சரியாயிடுச்சு தொண்டை வலி. ப்ளீச்சிங் பவுடர் வெளியே கொட்டினாலே தொண்டையில் பாதிப்பு ஏற்படுத்துது. அப்போ அதை குடித்தா எந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்தும்? ஒரு குறிப்பிட்ட அளவு கலக்கலான்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த அளவுக்கு தான் கலந்து கொடுக்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். அது அளவுக்கு அதிகமாக தான் கலந்து வருது. அதனால் உடம்புல சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். சரி, இந்த தண்ணியை நம்ம குளிக்கிறோம் இல்லையா, குளிக்கும் போதாவது ஏதாவது கெடுதல் செய்யாமல் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அப்பவும் சில தொந்தரவுகள் செய்யுது. குளிச்சதுக்கப்புறம் பாருங்கள், லேசாக தோல் வந்து எரியிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா பிக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல மென்மையான பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பகுதிகள் இருக்கும், அந்த இடங்கள்லாம் வெடிப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும். நம்ம வந்து அரசாங்கம் நல்ல நோக்கத்தில் இதை செய்கிறாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஏதாவது வைரஸ், பாக்டீரியா அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து முழுமையாக நீங்கட்டும் அப்படிங்கிறக்காக செய்கிறாங்க. பட் இருந்தாலும் அது நம்ம உடம்பையும் பாதிக்குது சில நேரங்களில். அதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு வந்து பிஹெச் வேல்யூன்னு இருக்குது. நம்ம இயல்பாக குடிக்கக்கூடிய தண்ணி நார்மல் அப்படிங்கிறது ஒரு ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் இருந்தது அப்படின்னா நார்மல் பிஹெச் வேல்யூ. ஒரு எட்டுக்கு மேலே போச்சுன்னா அதிக காரத்தன்மை உள்ளதாக இருக்கும், அந்த தண்ணி கெடவே கெடாது. ஒரு நாலு அஞ்சுக்கு கீழே போயிடுச்சுனாலும் அந்த தண்ணி கெடாது. அப்போ இந்த ப்ளீச்சிங் பவுடர் உள்ளே கலந்தாங்க அப்படின்னா அது காரத்தன்மை அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த பிஹெச் வேல்யூ ஒம்பது பத்து அந்த அளவு கூட இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வர தண்ணியை நான் வந்து அப்பப்போ செக் பண்ணி பார்ப்பேன். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு மேலே இருக்கும். அப்போது அதிக அளவு அளவுக்கு அதிகமான அதில் வந்து ப்ளீச்சிங் பவுடர் கலந்துருக்குது அப்படின்னு பொருள். அப்போ அந்த தண்ணியை குடித்தோம்னா நிச்சயமாக உடம்புல போய் சில கெடுதலை செய்யும். அதனால் அதோட வீரியத்தை குறைச்சி நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானதை அதை மாற்றிக்கலாம். பிரச்சனைகளை சொல்லியாச்சு, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்ப்போம். தண்ணி தன்னைத்தானே எப்படி சுத்தப்படுத்துது? இப்போ நம்ம ஏரி குளங்கள் பார்க்குறோம், ஆறு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னத்தை நீங்கள் கலந்தீங்கனாலும் அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குது. அந்த தண்ணியை கொஞ்சம் தூரம் கழித்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணியாக ஓட ஆரம்பிச்சிடும். இப்போது ஒரு குளம் இருக்குன்னு பாருங்கள், தண்ணி அங்கேயும் இங்கேயும் அசைஞ்சிக்கிட்டே இருக்கும் காற்றுல. அப்போது சூரிய ஒளிப்படுது, காற்று அங்கங்கே வீசி விடுது, அது அசைஞ்சிக்கிட்டே இருக்குது, தன்னைத்தானே புதுப்பிச்சு அது தண்ணியை ஆரோக்கியமானதாக வச்சுக்குது. அதே மாதிரி தாங்க நம்ம இந்த மெத்தடை பயன்படுத்தி தண்ணியை சுத்திகரிக்கலாம். தண்ணியை சுத்திகரிக்கிறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. கொய்யா மர கட்டையை போட்டு வைக்கிறது, நெல்லிக்காய் மரத்தோட கட்டையை போட்டு வைக்கிறது, தேத்தான்கொட்டையை பயன்படுத்துறது, முருங்கை விதையை பயன்படுத்துறது, இப்படி பல்வேறு முறைகள் இருக்குது. அதெல்லாம் சிறந்த முறைகள் தான். அதை விட ஒரு எளிமையான முறையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா, நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு குடமோ ரெண்டு குடமோ நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த தண்ணியை ஒரு ஆறு மணி நேரம் வெயிலில் வச்சுருங்க.
மண்பானையில் வைக்கிறது சிறப்பு. ஒருவேளை மண்பானை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சில்வர் பாத்திரத்தில் வச்சு ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் விட்டுருங்க. வெயிலை உள்வாங்கி அதில் இருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியா, உடம்புக்கு தேவையில்லாத அதில் ஏதாவது இருந்ததுன்னா நீக்கிறோம். ரெண்டாவது என்ன பண்ணுறது, ஒரு மண்பானை வாங்கிட்டு வாங்க. அந்த தண்ணியை மண்பானையில் ஊற்றி வச்சுருங்க. நீங்கள் இந்த கெமிக்கல் கலந்த ப்ளீச்சிங் பவுடர் இருக்கு இல்லையா, நீங்கள் வெறுமனே அந்த தண்ணியை மண்பானையில் ஊற்றி வச்சா கூட ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் கலந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே தெரியாது. அந்த அளவுக்கு அந்த மண்பானை சுத்தப்படுத்திடும். அதில் நம்ம கூடுதலாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பபுள் மிஷின், மீன் தொட்டிலெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பபுள் மிஷினை பயன்படுத்த போகிறோம். இதுதான் அந்த பபுள் மிஷின். இந்த மாதிரி இருக்கும். இதை பிளக்கில் சொருகிருங்க. இதை பானைக்குள்ளே போட்டுருங்க. அப்போ என்ன ஆகுனா, இது வழியாக ஆக்சிஜன் அந்த தண்ணிக்குள்ளே சப்ளை ஆகி அதில் அசைவு ஏற்படுத்திகிட்டே இருக்குதா. நம்ம வெயிலில் வச்சு எடுத்துட்டோம். இதில் காற்றை உள்ளே கொடுத்து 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 அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை அப்படியே ஆவியாக்கி விட்டுரும். அதனால் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனோட அளவை அதிகரித்த மாதிரியும் ஆச்சு, தண்ணியை சுத்தம் பண்ண மாதிரி ஆச்சு. ஃபஸ்ட்டு வெயிலில் வைக்கிறோம், ரெண்டாவது மண்பானையில் ஊற்றுறோம், மூணாவது இந்த பபுள் மிஷினை வச்சு அதை இன்னும் கொஞ்சம் மதிப்பு கூட்டுறோம். அதனால் என்ன ஆகுனா, தண்ணியில் என்ன கலந்துருந்தாலும் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நீங்கள் ஒரு நாள் கழிச்சு அந்த தண்ணி குடிக்கும்போது சுத்தமானதாக இருக்கும். இப்போ எங்களை மாதிரி ஆளுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தண்ணி தான் இருக்குது, அதை தான் குளிக்கணும். ஆனால் அது என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, சில நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவில் வரும், அது பெருசாக உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை. ஆனால் சில நாள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்திலே போக முடியாது, அந்த அளவுக்கு அதோட வாசனை அடிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சின்ன பபிள் மிஷினை வச்சு நம்ம அதை வந்து சரி பண்ண முடியாது. ஏன்னா அதை வெயிலில் வைக்க முடியாது. ரெண்டாவது மண்பானையிலையும் அதை ஸ்டோர் பண்ண முடியாது. அப்போ அது ஒரு பெரிய தொட்டியாக இருக்குது, ஒரு பெரிய ட்ரம்மாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மிஷின் வாங்கிக்கிங்க, ஒரு மோட்ரு பாருங்கள். இது வழியே காற்றை உள்ளிழுத்து அந்த தண்ணிக்குள்ளே கொடுக்கும். தண்ணியை உள்ளிழுத்து அது வெளியே தள்ளும். அப்போ என்ன ஆகுனா தண்ணியை நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கும். அதோடு சேர்த்து இந்த காற்றை உள்ளே சப்ளை பண்ணுறதுனால ஒரு நாள் ஃபுல்லாக ஓடுச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் வாசனை முழுமையாக நீங்கிரும். குளிக்கிறதுக்கு அந்த தண்ணி சிறப்பானதாக இருக்கும். இந்த முறையில் தண்ணியை சுத்தப்படுத்தி உடம்புக்கு ஆரோக்கியமானதாக அதை மாற்றிக்குங்க. நீங்கள் தண்ணி எந்த முறையில் வாங்கி இது வரைக்கும் குடிச்சிட்டு இருந்தாலும் சரி, கேன் வாட்டராக இருந்தாலும் சரி, அல்லது சுட வச்சு ஆற வச்சு குடிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஆர்ஓ வாட்டராக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய தண்ணீராக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொன்ன முறையில் நீங்கள் தண்ணியை சுத்திகரிக்கிறது மூலமாக தண்ணி எந்த நிலையில் இருந்தாலும் சரி ஆரோக்கியமான தண்ணியாக அது மாறும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ பிஹெச் வேல்யூ பற்றி சொன்னேன் இல்லையா, பிஹெச் வேல்யூ ஒரு ஏழு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மண்பானையில் ஊற்றி நீங்கள் இந்த முறையில் செய்யும்போது என்ன ஆகுன்னா அது எட்டுக்கு மேலே வந்துடும். இதே மாதிரி நீங்கள் can water வாங்குறீங்க, மண்பானையில் ஊற்றி இதே மாதிரி பபிள் மிஷின் வைக்கும்போதும் அதோட பிஹெச் வேல்யூ அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்போ பாருங்கள், இந்த முறை ரொம்ப ரொம்ப எளிமையானதாக இருக்குது, ஆனால் அதிகரிக்குது. சரி, இது வந்து அதிகரிக்குதா இல்லையாங்கிறத நான் எப்படி செக் பண்ணி தெரிஞ்சுக்கிறது? ஒரு நாள் ஃபுல்லாக மண்பானையில் ஊற்றி வச்சு இந்த பபிள் மிஷினை பயன்படுத்தி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க.
வீட்டில் சராசரியாக நீங்கள் வச்சுருப்பீங்களே அந்த தண்ணியும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒரே சமயத்தில் குடிச்சு பாருங்கள், நிச்சயமாக வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு முறை சொன்னோம் இல்லையா, ஒரு பெரிய மோட்டரை வாங்கி வச்சு அதை எப்படி வந்து நீங்கள் சுத்திகரித்து குளிக்கணும்னு, அது எப்படி சுத்திகரிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கோங்க. எது நம்ம இந்த மோட்டரை பயன்படுத்தி சுத்திகரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. இயல்பாக உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதையும் ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. இதை ஒரு நாலு கப்பை தலையிலேருந்து ஊற்றுங்க, அதை ஒரு நாலு கப்பு தலையிலேருந்து ஊற்றுங்க. ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்துக்குங்க. தண்ணியை சுத்திகரித்து சுகாதாரமானதாக பயன்படுத்துங்க. நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.